வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மதிவதனி ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் மாலை முரசு ஒரு வட்டமேசை மாநாடு மாதிரி விவாத அரங்கத்தில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்யறதுல மதிவதனி, ஆளூர் ஷானவாஸ், பரந்தாமன் இவர்கள் ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் அர்ஜுன் சம்பத் மற்றும் வலதுசாரிகள் பாஜகவினர் ஒரு தரப்பாக உட்கார்ந்துருக்காங்க. இதில் இவருக்கு இவர் மாற்று கருத்தும் எதிர்கருத்தும் பேசதான் மதிவதனியை கூப்பிட்டுருக்காங்க. மதிவதனிக்கு எதிர்கருத்து பேசதான் அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டுருக்காங்க. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாம அடிக்க வர்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, செருப்பு எடுக்கிறது, இந்த மாதிரியாக செய்வது என்பது இவர்களுடைய வடிவமாக இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு இளம் பெண் பேச்சாளர், வளர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் மதிவதனியுடைய பேச்சை கேட்குறாங்க, ரசிக்கிறாங்க. யார் அந்த சின்ன பொண்ணு இவ்வளோ நல்லா பேசுதே, இவ்வளோ ஆதாரங்களுடன் பேசுதே, தரவுகளுடன் பேசுதேன்னு ரசிக்கிறாங்க. மதிவதனியை கொண்டாடுபவர்கள் எல்லாரும் திராவிட கழகத்தையும் பெரியாரிஸ்டும் கிடையாது. சராசரியா இருக்க மக்கள் கூட நம்ம தமிழர்களுக்காக பேசுறேன், தமிழ் உரிமைகளுக்காக இந்த பொண்ணு பேசுதே, நம்ம மாநில நலனுக்காக தானே பேசுது, பரவாயில்லையே சின்ன பொண்ணு இப்படி பேசுதேன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அந்த பொண்ணு பேசுற கருத்துல மாற்று கருத்து இருந்தா உங்களுக்கான வாதத்துல வச்சு அதுக்கு முழுக்க மறுத்து ஆதாரங்களுடன் பேசுங்க. ஆதாரங்களுடன் எப்போதும் மறுப்பது கிடையாது. அடாவடியா மறுப்பது. ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க எந்திரிச்சு வந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னங்க அர்த்தம்? இப்படி யாராவது ஒரு மேடையில செய்வாங்களா? மாற்று கருத்துள்ள ஒரு வலதுசாரி தோழர் பேசினா மதிவதனி போன்றவர்களோ அல்லது பெரியாரிஸ்டுகளோ மற்றவர்களோ அப்படி ஒரு லேடின்னு கூட பார்க்காம அப்படி மேடையில எந்திரிச்சு வருவாங்களா? ஆனா அந்த பொண்ணு துணிஞ்சு நின்னுச்சு பாருங்க, அப்பயும் மேடையில பேசுது. உங்களுக்கு பார்ப்பனர் என்ற வார்த்தையை கேட்டா கோவம் வருதா அப்படின்னு கேட்குது. இந்த செருப்புக்கெல்லாம் நாங்க பயந்தது இல்லை. அந்த பொண்ணு அப்படியே ஸ்பான்டேனியஸா அடிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க அந்த பொண்ணை அடிக்க வரீங்க. இது ஒரு விதமான மிரட்டல். ஏன்னா கொலை மிரட்டல் விடுறீங்களா? உங்களுக்கு எதிர்தா பேசினா நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்னு. என்ன சார் அது? இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கா இல்லையா? ஜனநாயக அடிப்படையில் தானே அந்த தொலைக்காட்சி இந்த விவாதத்தை நடத்துகிறாங்க. அதுக்கு ஒரு நெறியாளர்கள் இருக்காங்க. இங்கிட்டு மூணு கருத்தாளர்கள், அங்கிட்டு மூன்று கருத்தாளர்கள். உங்களை ஒரு கருத்தாளர்னு மதிச்சு நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்கன்னா எந்திரிச்சு இப்படி நடந்து இப்படி வர்றதுன்னா அதோட அர்த்தம் என்னங்க? நீங்கள் ஒரு ஒரு அடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி இப்படி எந்திரிச்சிட்டு முறைச்சிக்கிட்டு நெஞ்சை நிமித்திட்டு இப்படி நடிக்க வந்தீங்கன்னா அதுக்கு எந்த அர்த்தம் என்ன? உன்னை கொன்னு விடுவேன் பாரு, பிச்சு விடுவேன் பாரு, நான் யார் தெரியுமா அப்படின்னு. ஒரு அவையில் இத்தனை பேர் இருக்கும்போதே நீங்க இவ்வளவு அநாகரிகமாக, கண்ணிய குறைவாக, அடாவடியாக ஒரு இளம் பெண், ஒரு சின்ன பொண்ணு, உங்க மகள் வயதை விட மகன் வயதை விட ப சின்ன பொண்ணா இருக்கும், அந்த பொண்ணு இப்படி பேசுது, அந்த பொண்ணை போய் மிரட்டல் விடு மாதிரி நடந்துக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய அநாகரிகம். என்னைய கேட்டா தமிழ்நாடு அரசு மதிவதனிக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடிக்க பாய்ந்த இவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு.
இவங்க வரும்போது இவங்களுக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்போடு தான் அவங்க விவாதங்களுக்கு வர்றாங்க. என்னன்னு கேட்டால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, நாங்கள் பேசுகிற கருத்துனால மாற்று கருத்துள்ளவர்கிட்ட இருந்து எங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு வாங்கி வச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் அடிக்க போறீங்களே, அப்போ மதிவதனிக்கு இந்த தமிழ்நாடு அரசு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் இவர்களிடமிருந்து. இத்தனை பேர் மேடையிலேயே அவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த நாளைக்கு அந்த பிள்ளை தனியாக போகும்போது, நாளைக்கு ஒரு நூலகத்துக்கு போகும்போது, அவங்க வீட்டிலேருந்து அலுவலகத்துக்கு கோர்ட்டுக்கு வரும்போது நீங்கள் ஏதாவது பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அது மட்டும் இல்லை, இது என்ன சார் நடக்குது நாட்டில்? நம்ம கற்காலத்திலேருந்து மாறி நம்ம இந்த ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ளே வந்துட்டோம். இந்த இடத்தில் ஒரு தொலைக்காட்சி விவாதம் அது பதிவாகிட்டு இருக்கு, ஒளிப்பதிவாகிட்டு இருக்கு, மக்கள் இதை பார்ப்பாங்கங்கிற எந்த உணர்வும் இல்லாமல் இன்னும் சொன்னா பார்த்தா பார்க்கட்டும், எங்களை எதிர்த்து பேசினா அடிதான், கொலைதான், மிரட்டுவோம். அது பொண்ணா இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணா, பெரிய ஆம்பளை, வயசு யாரையும் பார்க்க மாட்டோம் சார். எங்க கருத்துக்கு எதிராக பேசினா மிரட்டுவோம், மேடையிலேயே மிரட்டுவோம், மேடையிலேயே அடிக்க வருவோம் என்பது என்ன மாதிரியான மனநிலை? யோசிச்சு பாருங்க. பெரியார் காலத்திலிருந்தே வலதுசாரிகள் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. பெரியார் போகும்போது செருப்பு கழட்டி அடிக்கிறது, பெரியார் போகும்போது சாணி அடிக்கிறது, பெரியாரின் மனைவியை பொது உடைமையாக்கும்னு எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான வடிவங்கள் தான் இன்று இவர்கள் அர்ஜுன் சம்பத் வரை தொடருது. பெரியார் செருப்பு கழட்டி அடிச்சவங்களுக்கு என்ன சொன்னார்? எப்பா திருப்பி அந்த பக்கம் போப்பா, இன்னொரு செருப்பையும் வாங்கி போட்டு போவன்னார். இதுதான் பெரியாரிஸ்டுகளுடைய பதிலடி. ஒருபோதும் அவர்கள் வடிவத்தை பெரியாரிஸ்டுகள் எடுத்துக்கொண்டதே கிடையாது. பெரியார் என்றுமே வன்முறையை விரும்பியதே கிடையாது. அவருடைய கருத்தில் வீரியம் கடுகளவும் குறையாது. ஆனால் ஒருபோதும் ஒருத்தரை அடிக்கிறது, திட்டுறது, அநாகரிகமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, மிரட்டல் விடுறது, இந்த டோன் வந்து பெரியாருக்கு கிடையாது. எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்தியவர் பெரியார். அந்த பிராமணால் கஃபே, முரளி கஃபே பிரச்சனை வந்தப்ப இனிமே பிராமணால் கஃபேன்னு எழுதுவதன் மூலமாக மற்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டரை அவமானப்படுத்தும் விதமாக இருக்கிறது. பிராமணால் என்பது ஒரு வர்ண பெயர். அப்ப தலையிலிருந்து பிறந்தே நீங்க சொல்றீங்களான்னு கேட்டதுக்கு அப்புறம் மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த கஃபே, பிராமணால் கஃபே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கயா, என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த முரளி கஃபே ஓனர் வந்து பெரியாரிடம் வந்து மன்னிப்பு கேட்டார். நான் இப்படி மற்ற சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாக போட்ட மனம் புண்பட்டிருந்தா மன்னிச்சிருங்கன்னு. அதை அடுத்த நாள் குடியரசில் அதை போடாதீங்கன்னாரு. அவர் வந்து தப்பு செஞ்சுட்டாரு, அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டதை போட்டு நம்ம ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி நீங்க பத்திரிகையில போடாதீங்கன்னார். தன் இனத்தை அவமானப்படுத்திய ஒருவரை கூட அவர் தன்னிடம் மன்னிப்பு கேட்டது கூட போட்டு அதில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் பெருமை கொள்ளல பெரியார். தன் இன எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்தியவர் பெரியார். அதுதான் பெரியார். தன்னை அவமானப்படுத்தியவர்கள், தன் மீது அடாவடி தாக்குதல் நடத்தியவர்கள், தன் மீது செருப்பை கழட்டி எறிந்தவர்கள், மலத்தை அள்ளி வீசியவர்கள், இவர்கள் மீது கூட அவர் கண்ணிய குறைவாக தனக்கு அவர்கள் தந்த தண்டனையை அவங்களுக்கு தரணும்னு நினைச்சது கிடையாது பெரியார். ஆனா அவர்களது வடிவம் எப்பவுமே செருப்பு எடுக்கிறது, அடிக்க வர்றது, நேரடி மிரட்டல், இல்லைன்னா ஆபாசமா சித்தரிக்கிறது, இல்லைன்னா அவர்கள் வீட்டு பெண்களை பற்றி தவறாக பேசுவது, ஆ நீ வளர்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்படி ஆதாரம் இல்லாத அவதூறுகளை மட்டுமே சேர்த்து வைத்து பேசுகின்ற நபர்களாக இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சி தான் அர்ஜுன் சம்பத் நமது அன்பு தங்கை மதிவதனிக்கு நேரடியாக மேடையிலேயே பகிரங்கமாக கொலை மிரட்டல் மாதிரி விடுத்திருக்காங்க. அவருக்கு எந்த பயமும் இல்லை பாருங்க. இத்தனை பேர் பார்க்குறாங்க, இந்த நேரத்தில் ஒரு பொண்ணை போய் நம்ம அடிக்க போறோமே, அதுவும் நம்ம மகள் வயது உள்ள ஒரு பொண்ணு, நமக்கு குழந்தை மாதிரி, அந்த பொண்ணை போய் அடிக்க போறோமே, அந்த பொண்ணு மாதிரியே கருத்தாளமிக்க கருத்துக்களோடு நீங்க பேசுங்களேன், மறுத்து பாருங்களேன். இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்லவா, நுட்பமான விஷயம். இதுல மதிவதனி பேசுனதே அர்ஜுன் சம்பத்துக்காண்டி தான். அர்ஜுன் சம்பத்தினுடைய உறவினர்கள், அவங்களுடைய வம்சம், அவங்க குடும்பம், அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் நல்லா இருக்கணும், அவருடைய எதிர்காலத்தில் அவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு பேசுச்சு. அந்த பொண்ணு என்ன பேசுச்சு? பிசி எம்பிசி எஸ்சி ரிசர்வேஷனுக்கு நீங்க எதிராக இருக்கீங்க, அந்த இடஒதுக்கீடுன்னு பேசும்போது தான் அவர் வேகமாக வேட்டியை மறிச்சு கட்டிட்டு வர்ற மாதிரி வர்றாரு. அர்ஜுன் சம்பத் அவர்களே, உங்களுக்காக தான் மதிவதனி பேசுது, உங்களுக்கும் சேர்த்து தான். நீங்க படிக்கணும், உங்க சமூகம் படிக்கணும், உங்களுடைய உறவினர்கள், இதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம், அதற்கான இடஒதுக்கீடை பறிக்கின்றது இந்த சனாதன க தத்துவம் தான் அந்த பொண்ணு பேசுது. அதை புரிஞ்சுக்காம அடிக்க வரீங்க. பார்ப்பனர்னு சொன்னா கோவறீங்க. பார்ப்பனர்ங்கிறது தமிழ் வார்த்தை தான். பார்ப்பனங்கிற வார்த்தையை பாரதியார் பயன்படுத்தியிருக்காரு, கமலஹாசன் அடிக்கடி சொல்லிக்கிறாரு. அவர்கள்லாம் சொல்லும் போது உங்களுக்கு கோவம் வரல, மதிவதனிங்கிற ஒரு தமிழ் பொண்ணு சொல்லும் போது உங்களுக்கு கோவம் வருது. அப்ப இது எவ்வளவு ஒரு என்ன எவ்வளவு ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம் பாருங்க. அர்ஜுன் சம்பத்துக்காக தான் மதிவதனி பேசுது. அர்ஜுன் சம்பத்தினுடைய சொந்த பந்தங்கள் படிக்கணும், அவங்களுடைய அடுத்த தலைமுறை இடஒதுக்கீடு பெறணுங்கிறதுக்காக மேடையில பேசிக்கிட்டு இருக்கு. அந்த உணர்வு இல்லாம அந்த பொண்ணை அவர் அடிக்க பாய்கிறார், ஒரு கொலை மிரட்டல் விடுக்கிறார் என்றால் இது நம்ம என்ன பண்ணுவோம்? புரியுதா? இது ஏதாவது ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? ஒருத்தனை கோவப்படுவதற்கு கூட அர்த்தம் இல்லைங்க. எனக்கு கோவப்பட உரிமை உண்டு, உங்களுக்கு கோவப்பட உரிமை உண்டு. ஆனா கோவம் எதுக்கு படுற? அந்த மதிவதனிங்கிற பொண்ணு உனக்காக தானே பேசுது. நீங்க படிக்கணும், நீங்க முன்னேறணும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், உங்க தலைமுறையை அடுத்து அழிய போகுது, உங்க தலைமுறையை டாக்டராக்க விடாம தடுக்கிறாங்களேன்னு தான் அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. அதை காதுல வாங்காம மதிவதனி எப்படி பார்ப்பனர்னு சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. பார்ப்பனர்ங்கிறது ஒரு தமிழ் வார்த்தை, அவ்வளவுதான். இத்தனை ஆண்டு காலம் தம்மை சூத்திரர்களாக வைத்திருக்கிறார்கள், பஞ்சமர்களாக்கி வைத்திருக்கிறார்களே என்று கோபம் வரல. பார்ப்பனர்களை ஏன் பார்ப்பனர்கள் சொல்றீங்க, பிராமின்ஸ்னு வடமொழியில சொல்லுங்கன்னு அவர் கோவப்படுறார். இது இதை வந்து நம்ம என்ன சொல்றது? மதிவதனி அவருடைய சுயமரியாதைக்கும் சேர்த்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த பொண்ணு நிறுத்தவே இல்லை. அதான் பலர் பதிவு போடுறாங்க, ஏங்க நீங்க உங்களுக்கு செருப்பை தாங்க காட்ட முடியும், நாங்க மக்கள் கையில் செருப்பை கொடுப்பவர்கள் அல்ல, புத்தகத்தை கொடுப்பவர்கள். படின்னு சொல்றோம். அர்ஜுன் சம்பத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ நாங்க புத்தகத்தை தான் கொடுக்குறோம். நீங்க தான் எப்ப ஒருத்தனை அவமானப்படுத்துறதுக்கு செருப்பை காமிக்கிறது, அடாவடித்தனம் பண்றது, ஆபாசமா பேசுறது, அடாவடித்தனமா மிரட்டல் வர்றது, இது எல்லாமே உங்களுடைய வடிவமாக இருக்கிறது. ஆனா ஆண்டாண்டு காலமாக பெரியார் தனது எதிர்ப்பை வீரியமாக செய்திருப்பாரே ஒழிய இது மாதிரி அடாவடியாகவும் ஆபாசமாகவும் ஒரு முறை கூட செஞ்சது கிடையாது. அதுதான் பெரியார். உங்களை கைது செய்து போலீஸ்காரர்கள் போறாங்கன்னா அதுக்கு ஒத்துழைங்கன்னு சொன்னார் பெரியார்.
போலீஸ்காரங்க அடிக்கும் போது அவங்க முகத்தை பார்க்காதீங்க, முதுகை காட்டி அவங்கள்ட்ட அடி வாங்குங்க, அது அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஒரு பெரியார். நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு வலதுசாரி சிந்தனையாளருக்கும் இங்க உள்ளவர்களுக்குமான வித்தியாசத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கோ. இவர்கள் எப்படி எதிர்ப்பை சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறார்கள், நாகரிகமாக எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் எப்போதுமே சட்டத்திற்கு புறம்பாகவும் அடாவடியாகவும் தான் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் கலைஞரை பற்றி இவரை மாதிரியே தான் வடக்கு இருக்க ஒருத்தர் என்ன சொன்னார், கலைஞரோட நாக்கை இருக்கணும், தலையை இருக்கணும். இப்படி யாராவது மற்றவங்க பேசியிருக்காங்களா? ஆனால் அவங்க பேசுவாங்க, அவங்க மீது வழக்கு கூட பதிவு செய்ய மாட்டாங்க. நாக்கை அறுக்கணும், தலையை அறுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ ஒரு ப்ரொவோக்கிங்கான ஸ்டேட்மெண்ட். இது மாதிரி மற்றவர்கள் பேசியிருக்காங்களா? வலதுசாரியை விமர்சிப்பவர்கள் யாராவது இவன் நாக்கை அறுக்கணும், இவன் தலையை அறுக்கணும்னு பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட கருத்தியல் இருக்கு, கருத்தியலை கொண்டு பதிலடி தர்றாங்க. அவங்கள்ட்ட கருத்தியல் கிடையாது. தனி மனித வன்மம், வெறுப்பு, இந்த ஒரு இன எதிர்ப்பு, இதுதான் அவங்கள்ட்ட இருக்கு. இவரிடம் இருப்பது இன பாதுகாப்பு, இன விழிப்புணர்வு, இன எழுச்சி. அவர்களிடம் இருப்பது இந்த இனத்தை அழிக்கணும், இந்த வன்மம், நம்ம மட்டுமே ஆதிக்கம் செலுத்தணுங்கிற அந்த சர்வாதிகார எதேச்சதிகார பாசிச புத்தி அவர்களை இப்படியெல்லாம் யோசிக்க தோணும். அது மட்டும் இல்லை, தென்காசியில இன்னொரு பொண்ணு பெரியார் பிறந்தநாள் விழால பேசிட்டு இருக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் நிர்வாகி மேடையிலேயே ஏறி நிறுத்த சொல்றாங்க. அப்ப இதை ஒரு கல்ச்சரா அவங்க கொண்டு வர திட்டமிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கருப்பு சட்டை அணிந்து குறிப்பாக பெண்கள், இளம் பெண்கள் வீரியமாக பெரியாரிய கருத்தியிலையும் சமூக நீதி சிந்தனையும் பேச ஆரம்பிக்கிறாங்களோ அந்த பெண்கள் தானே, இது பொம்பளை பிள்ளை தானே, மிரட்டி பார்ப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ஆசிரியர் அவர்கள் தான் அழகாக சொல்லுவார், தமிழர்கள் பேராசிரியர்.
ஏன்னா மதிவதனிக்கு நடக்குது, இன்னொரு இடத்துல தென்காசியில இன்னொரு கருப்பு சட்டை போட்ட இதே மாதிரியான ஒரு இளம் பெண் வீரியமா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்எஸ்எஸ் நிர்வாகி மேடையிலே ஏறுறார். அது என்னங்க அநாகரிகம்? இன்னொருத்தவங்க கட்சி மேடையில நீங்க மேடையில் ஏறி ஒரு பொம்பளை பிள்ளையை மிரட்டி நிறுத்தலாம்னா இது என்ன ஒரு ஆணாதிக்க மனநிலை? ஒரு பொம்பளை பிள்ளைங்கனால டக்குன்னு நிப்பாட்டிடலாம், பார்க்க சின்ன பொண்ணு தானே, இந்த பொண்ணு அப்படி மிரட்டலாம். இது இது இந்த அதிகார புத்தி இருக்குது, இதுல அதுல ஒரு ஆணாதிக்க புத்தி இருக்கு. அதனால கவனிச்சு பாருங்க. ஒரு ஆணா இருந்தா இவ்வளவு சீக்கிரம் அவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, அப்படி மேல அப்படி கத்திட்டு போவாங்க. அப்படி கிட்ட வர்றதெல்லாம் நீ பொம்பளை பிள்ளை தானே, ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசால அப்படி கிட்ட அப்படி மிரட்டி வந்தா நீ என்ன பண்ணுவேன்னு. ஆனால் அவர் பெரியாரின் கைத்தடியை ஏந்திருக்கிறார், பகுத்தறிவை ஏந்தி இருக்கிறார், சுயமரியாதை கருத்தியலை தனது கவசமாக வைத்திருக்கிறார். இதற்கெல்லாம் பயப்படக்கூடியவர் அல்ல. ஏன்னா அந்த அம்மா பெரியாரை படிச்சிருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சிருக்கு, சுயமரியாதை கருத்தியலை படிச்சிருக்கு. உண்மையான வீரம் என்னன்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். கருத்தியல் வலிமை தான் வீரம்னு தெரியும். இது வீரம் இல்லை. உடல் வலிமை வைத்து மிரட்டுறது, நான் ஆம்பளைங்கிறத காட்டி மிரட்டுறது, இதெல்லாம் வீரம் கிடையாதுன்னு அந்த பிள்ளைக்கு அந்த பகுத்தறிவு இருக்கு. அதனால்தான் இப்போ வந்து நீங்க வந்து என்னடா மிரட்டி அந்த பிள்ளை ஒன்றும் செய்ய முடியலையே, அந்த பொண்ணு இறங்கி ஓடலையே, அண்ணா அடிக்க வராதீங்க என்னன்னு ஒன்றும் சொல்லலையே, அப்படியே மைக்கில் நிற்குது. அதே மாதிரி தான் தென்காசிலையும் ஒரு ஆர்எஸ்எஸ் நிர்வாகி நிறுத்த சொல்றாரு, அந்த பிள்ளை திருப்பி திருப்பி பெரியார் மண், இது பெரியார் மண்ணுன்னு பேசிக்கிட்டு இருக்கு.
அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர்கள் ஏதோ திட்டமிட்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் பெரியாரிய கருத்துக்களை, சமூக நீதி கருத்துக்களை, தமிழ்நாடு தமிழர் உணர்வுடன் சின்ன பொண்ணுங்க பொம்பளை பிள்ளைங்க பேசுனா நீங்க தைரியமா எகிரி மேடையில போய் நின்று ஒரு மிரட்டல் விடுங்க. ஏன்னா அடுத்து அவன் அம்மா அப்பா, அம்மா வேணாமா நீ பொம்பளை புள்ளமா, நாளைக்கு போகும்போது ஏதாவது கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்கம்மா, எதுக்குமான்னு பயப்படுவார்கள் அப்படின்னு. ஆனால் அந்த இந்த பெரியாரை பேசுகிற பெண் பிள்ளைகள் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டார்கள். இனிமேல் தான் வீரியத்துடன் எழுந்து வருவார்கள். தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்காளர்கள் மட்டுமின்றி ரொம்ப சராசரியா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் மதிவதனி பக்கமும் இந்த மாதிரி கருப்பு சட்டை போட்டு இடஒதுக்கீடுக்காக, தமிழர் நலனுக்காக, வரி கொடுமைக்காக, வரி பயங்கரவாதத்துக்காக எதிராக பேச தொடங்குவார்கள். இனி வீரியமாக பேசுவார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக இன்னும் ஆயிரம் ஆயிரம் மதிவதனிகள் வந்து மேடையில் பேசுவாங்க. பா பாதுகாக்க ஆளே இல்லைனாலும் தனியாளா பேசுவாங்க. அதிகமாக இனி வலைதளங்களில் பேசுவாங்க, ஊடகங்களில் பேசுவாங்க, மதிவதனிக்கு ஆதரவாக பேச தொடங்குவார்கள். ஆகவே மீண்டும் மீண்டும் உங்களை அம்பலப்படுத்த நீங்களே உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மட்டும்தானே உண்மை ஒழிய மதிவதனியை உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. இனிமேல் மதிவதனிகள் வரப்போவதையும் உங்களால் தடுக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஆயிரம் ஆயிரம் மதிவதனிகள் வருவதற்கு நீங்களே விதை போட்டு விட்டீர்கள் அர்ஜுன் சம்பத் என்பதே உண்மை. மதிவதனிக்கு ஒரு காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பது குறித்து தமிழக அரசு கண்டிப்பாக ஒரு பரிந்துரை செய்யணுங்கிற வேண்டுகோளையும் ஜீவா டுடே சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.